வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது மதுரை ஜபல்பூர், ஜபல்பூர் மதுரை சிறப்பு ரயில். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஜூலை மாசம் வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓட போகுது. இந்த ட்ரெயின் ஓடுறதுனால யார் யாருக்கு எந்தெந்த வகையில பயனளிக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. வண்டி நம்பர் சைபர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு Jabalpur to Madurai, Madurai to Jabalpur. புதுசா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. அதாவது இப்பவே ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்ன கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜபல்பூர்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் புறப்பட்டு மதுரைக்கு வருகிறது. அதே போல மதுரையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இரவு புறப்பட்டு ஜபல்பூருக்கு போய் சேருகிறது. மீதமுள்ள ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம் இருபத்தைந்து இருபத்தி ஏழு தேதி முடிய இந்த ட்ரெயின் ஓட போறதுனால பல மாதங்களுக்கு இது ஒரு பயனுள்ள வண்டியாக அமையும். சார், ஜபல்பூர் அது எங்க இருக்கு? ஜபல்பூருக்கு இந்த வண்டி நம்ம ஏன் போகணும்? மதுரையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வண்டியினால வேற எந்த வகையில பயன் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்பர் ஒன், இது வந்து சனிக்கிழமை அன்று இரவு பதினொன்னு முப்பத்தஞ்சு கிளம்புது. அது ராத்திரி போல பதினொன்னு முப்பத்தஞ்சு கிளம்புறதுனால சென்னைக்கு போறதுக்கு ஒரு அருமையான வண்டி கிடைக்குது. எப்படி கிடைக்கும்னாக்கா, இது வந்து காட் லைன்ல தான் போகுது. அதாவது மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், எக்மோர். ஸோ போறதுனால ராத்திரி இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு இரவு பதினொன்று முப்பத்தஞ்சு கிளம்பி அதிகாலை ஏழு பத்துக்கு எக்மோர் போய் சேர்கிறது. ஸோ சென்னை போறவங்களுக்கு இது ஒரு கூடுதல் வண்டி கிடைச்சிருக்கிறது ஒரு அருமையான வாய்ப்பு. அதன் பிறகு இந்த ஜபல்பூர் அப்படிங்கிற ஊர் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, இது மத்திய பிரதேசத்துடைய பார்டர்ல, அதாவது மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் ரெண்டு சந்திக்கக்கூடிய அந்த பார்டருக்கு பக்கத்துல இருக்கு. இப்போ இது எந்த ரூட்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம அலகாபாத் திரிவேணி சங்கமம் சொல்லுவோம் இல்லையா, இந்த பிரயாக்ராஜ் ஜங்ஷன், பிரயாக்ராஜ் சியோகி, அது அப்புறம் வந்து வாரணாசி தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன், இந்த மாதிரி போற ஊர்களுக்கு இந்த ஜபல்பூர் போய் தான் போய் ஆகணும். ஆனா ஏற்கனவே போகக்கூடிய இந்த கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ், மற்ற சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னாக்கா, நேர சென்னை பெரம்பூர் வந்து அப்படியே கூடூர் விஜயவாடா போய் அப்படியே நாக்பூர் போய் இட்டார்சி போய் சுத்தி போகும். அது ஒரு சுத்து ரூட்டு. ஆனா சமீபத்துல பல்வர்சா அப்படிங்கிற ஊர்ல இருந்து இந்த ஜபல்பூருக்கு ஷார்ட்கட்ல ஒரு மீட்டர் கேஜ் பாதை இருந்துச்சு. அதை கம்ப்ளீட்டா இப்ப பிராட் கேஜா மாத்திட்டதுனால இப்போ ஒரு ஷார்ட்கட் ரூட்ல இந்த வண்டி போகுது. ஏற்கனவே இந்த ஷார்ட்கட் ரூட்ல காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் போகுது. இந்த ஷார்ட்கட் ரூட்ல போறதுனால, அதாவது நாக்பூர் போய் இட்டார்சி போய் ஜபல்பூர் வர்றதுக்கு பதிலாக கோண்டியா அப்புறம் நைனி அப்படிங்கிற ஊர் வழியா போறதுனால கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து மிச்சமாகுது. அதனால ரன்னிங் டைமும் குறையுது. அது மட்டும் இல்ல, இந்த வண்டிக்கு ஸ்டாப்புகள் ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க சென்னைக்கு பிறகு. சென்னை எக்மோருக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா கூடூர், விஜயவாடா, பல்கர்சா, அப்புறம் கோண்டியா, நைன்பூர், ஜபல்பூர், அவ்வளவுதான். ஸோ ஜபல்பூருக்கு காலையில ஏழு முப்பது ஏழு நாற்பது அளவுல போய் சேருது. ஸோ அந்த பக்கம் ஒரு ஆறு மணி நேரம் பயணம் பண்ணீங்கன்னா அலகாபாத் போயிடலாம். ஸோ அலகாபாத் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரப்போற மாதங்களில் டிக்கெட் கிடைக்கலையே சார் அப்படின்னு கிடைக்கிறவங்களுக்கு இந்த வண்டியில் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா ஜபல்பூருக்குன்னு போறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால நீங்க ஜபல்பூர் வரைக்கும் மேக்சிமம் டிஸ்டன்ஸை வந்து இந்த வண்டியில கவர் பண்ணீங்கன்னா அங்கே இருந்து அலகாபாத் இந்த பிரயாக்ராஜ் சியோகி அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. பிரயாக்ராஜ்ல பிரயாக்ராஜ் ஜங்ஷன் இருக்கு, பிரயாக்ராஜ் சியோகின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. ஸோ இந்த பிரயாக்ராஜ் சியோகி பாத்தீங்கன்னா கனெக்ஷன் ட்ரெயினை கூட நீங்க காலையில இருந்து ஒரு மூணு வண்டி டைம் கொடுத்துருக்கேன், நீங்க அந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஸோ அங்க போய் சேர்ந்த பிறகு இந்த மூன்று வண்டிகள்ல ஏதாவது ஒரு வண்டியை பிடிச்சுக்கலாம். ஸோ முதல்ல போடுக்க வண்டி கூட பெரும்பாலும் அங்க வரும்போது ரொம்ப தூரத்தில் வர்றதுனால லேட்டாக தான் வரும். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லேட்டாக வரும்போதாலும் இந்த வண்டியில போய் பிடிச்சிடலாம். ஸோ ஆகினால இந்த அலகாபாத் என்று அழைக்கக்கூடிய பிரயாக்ராஜ், மற்றபடி அயோத்தி அல்லது வந்து இந்த காசிக்கெல்லாம் போக இருக்கிறவங்க இந்த ஜபல்பூர் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து ஈஸியா அடுத்து தொடர்ந்து பேருந்து பயணம் மூலமாகவோ அல்லது வேறு ஒரு லோக்கல் வேற ட்ரெயின்கள் மூலமாகவோ பிடிச்சி எங்க போயிடலாம், நீங்க இந்த அலகாபாத்தோ அல்லது காசிக்கோ போயிடலாம். அங்கிருந்து தொடர்ந்து அடுத்தபடியா அயோத்திக்கும் போயிடலாம். இந்த வரப்போற மாதங்கள்ல நிறைய பேருக்கு இந்த ட்ரெயின்கள்ல இந்த மாதிரி காசி, அலகாபாத், அயோத்தி போறவங்களுக்கு இடம் கிடைக்காம இருக்கும். ஸோ முக்கால்வாசி தூரம், முக்கால்வாசி தூரம்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். அவ்வளவு தூரத்தை வந்து நீங்க ட்ரெயின்ல கடந்துடலாம். இந்த ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னாக்கா டூ டயர் ஏசி ரெண்டு கோச் கொடுத்துருக்காங்க. த்ரீ டயர் ஏசியில எக்கானமி கோச்சுங்கிற பேர்ல பதினோரு கோச் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஸ்லீப்பர் கோச் அஞ்சு கோச் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல்ஹெச்பி கோச் வகையை சார்ந்ததுனால பெர்த்தோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்புறம் ஜெனரல் கோச் ரெண்டு கோச் கொடுத்துருக்காங்க. ஒரு எஸ்எல்ஆர் கோச்சும் அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அரை கோச்சும் கொடுத்துருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.